Hello friend, welcome to A J land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு புத்தம் புது வீடை சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குமரி மாவட்டம் நாகர்கோவில் குருசடி. நம்ம இப்போ பார்க்குறது அந்த சேலுக்கு கொண்டு வந்திருக்க புத்தம் புது வீடு. இந்த வீட்டோட மனை பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி நாலு சென்ட், மூன்றரை சென்ட் கூட கொஞ்சம் கம்மி. இந்த வீடு ரெண்டாயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீடு கிழக்கு முகம் பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து டிடிசிபி அப்ரூவல் வீடு. இந்த வீட்டுக்கு லோன் சுலபமாக கிடைக்கும். இந்த வீடு சுற்றி பரிமாறதுக்கு இடம் விட்டு தான் அந்த வீடை கட்டியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய கார் பார்க்கிங் வசதியோடு தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தோம்னா ஒரு பெரிய ஹால், ஒரு பெரிய பெட்ரூம், ஒரு கிச்சன் வச்சு இந்த வீடை கிரவுண்ட் ஃப்ளோர் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு ஸ்டேர் கேஸ் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஹாலில் மேலே போகிறது மாதிரி ஸ்டேர் கேஸ் அமைச்சிருக்காங்க. இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ரெண்டு பெட்ரூம், ஒரு பால்கனி வச்சு நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட மர வேலைகள் எல்லாமே தேக்கிலையும், இந்த வீட்டோட கபோர்டு ஒர்க் எல்லாமே எம்டிஎஃப் ஷீட்லேயும் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட தரை வந்து கூடின மார்பனைட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஸ்டேர் கேஸுக்கு வந்து கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வீட்டுக்கு வந்து மொத்தம் மூணு பெட்ரூம், மூணு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கோணம் குருசடி மேலே சுரங்குடிக்கும் மத்தியில் தான் அந்த வீடு இருக்குது. இந்த வீடு இருக்கிற இடத்துலேருந்து ஹோலி கிராஸ் காலேஜ் வந்து நடந்து போகிற தூரத்தில் தான் ஹோலி கிராஸ் காலேஜ் இருக்குது. இந்த வீடை வந்து நம்ம விவரித்து பேசுறதா இருந்தால் பத்து நிமிஷத்துக்கு மேலே நம்ம பேச வேண்டியிருக்கும். அவ்வளவுக்கு சூப்பரான வீடு, ரொம்ப அருமையாக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை வந்து தொண்ணூத்தொம்பது லட்ச ரூபா. ஆனால் அந்த வீடை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே மதிக்கலாம். இந்த வீடை நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். ஒரு ஒரு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த வீடை வாங்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒர்த்தான வீடு தான் இது. இந்த வீடு உங்களுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு, வயல், தோப்பு வாங்க விற்கிறதுக்கு நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.